ஏய் சோறு போடு, சோறு தான் பிடிக்கும்.
ஆனா நான் போக மாட்டேன்.
ஏய் எனக்கு தான் ரிமோட், எனக்கு தான் ரிமோட்.
எனக்கு தான்.
ரிமோட் இல்லை மாதிரி அம்மா போய் சொல்லிடுவேன்.
நான் போய் பார்ப்பேன்.
மா தம்பி ரிமோட்டே கொடுக்க மாட்டேன், என்னன்னு கேளு மம்மி.
அம்மா அக்கா ரிமோட் கொடுக்க மாட்டேங்கிறா.
இல்லம்மா இவன் தான் ரிமோட் கொடுக்க மாட்டேங்கிறான்.
உங்க பிரச்சனை பெரும் பிரச்சனை. எனக்கே ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு. சண்டை போடாம இருக்கணும். நீ சாரி கேளு தம்பி அக்காட்ட முதல்ல.
சாரி.
நீ சாரி கேளு, சாரி கேளு.
சாரி
ரெண்டு பேரும் சண்டை போடக்கூடாது. டிவி இருந்தா தான் சண்டை, டிவி பார்த்தா தான் சண்டை. ரெண்டு பேரும் போய் வெளில போய் விளையாடுங்க. போங்க போங்க வெளியே, டிவி ஆஃப் பண்ணிட்டு போங்க. ஒரு வேலை செய்ய விடுறீங்களா? இங்க வச்சிருக்காங்க பாரு.
மம்மி, அது என்னோட ஜாமான், நான் தரவே மாட்டேன், அவனே பிடிங்கிட்டான்.
நீ இல்ல, அது என்னது எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறா.
ஏன் உங்க ரெண்டு பேத்துக்கு என்னதான் பிரச்சனை? டிவி போட்டாலும் சண்டை போடுறீங்க, விளையாட சொன்னாலும் சண்டை போடுறீங்க. ஏன் இப்படி பண்றீங்க? நீ பெரிய பொண்ணு தானே, கொடுத்து விளையாண்டா என்ன தப்பு?
அது என்னோட பொருள், அவன் புடுங்குறான்.
இல்ல என்ன பாரு கொடுக்குறா.
நீ முதல்ல சாரி கேளு அவங்ககிட்ட.
சாரி.
சாரி.
போ, ரெண்டு பேரும் சண்டை போடாம விளையாடுங்க போங்க.
மா தம்பி என்னோட ரப்பர் எடுத்துட்டாமா.
அம்மா அது என்னோட பார்த்தா கொடுக்க மாட்டேங்கிறாம்மா.
இல்லம்மா அது என்னோட ரப்பர் தாம்மா.
இல்லம்மா அது என்னோடது.
மா மா
அம்மா
ஏய், என்ன அம்மா பேச பண்ணியா? நீ கூப்பிட்டு பாரு.
அம்மா ஆ கூப்பிட்டா
பேச மாட்டேங்கிறாங்க.
சரி வா.
ஓ, இதுதான் வேலையா? ஆகுனா பஞ்சாயத்துக்கு வந்துருக்காங்க. இந்த மாதிரி காதுல வாங்காம இருக்க பஞ்சு வச்சுக்கிறது நல்லது. பஞ்சாயத்து பண்ணும்போது அந்த வேலை போதும், அவங்களே சமாதானமாகி போயிட்டாங்க. சாமி.